இஸ்ரோ வடிவமைத்துள்ள இன்சாட் 3DS என்ற வானிலை செயற்கைக்கோள் GSLV F-14 rocket மூலம் இன்று மாலை 5:30 மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ உருவாக்கியுள்ள இன்சாட் 3DS என்ற வானிலை செயற்கைக்கோள் இன்று மாலை 5:30 மணிக்கு ஆந்திர மாநிலம் Sriharikota சதீஷ் தவான் rocket ஏவுதளத்தில் இருந்து GSLV F-14 rocket மூலம் விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்காக இஸ்ரோவின் அதிநவீனமான GSLV வகை rocket பயன்படுத்தப்பட உள்ளது. 51.7 மீட்டர் உயரமும் 420 டன் எடையும் கொண்ட இந்த rocket மூலம் 2274 கிலோ எடை கொண்ட இன்சாட் 3DS என்ற வானிலை செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படுகிறது. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய கடற்பரப்பில் ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் குறித்து கண்காணிப்பது, வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய அழுத்த வேறுபாடுகள் குறித்த தரவுகளை வானிலை ஆய்வு மையத்திற்கு தருவது மற்றும் கடலில் தொலைந்து போகும் மீனவர்களை தேடும் பணியில் உதவிகரமாக இருப்பது ஆகிய பணிகளை இன்சாட் 3DS செயற்கைக்கோள் மேற்கொள்ள உள்ளது. இந்த பணிகளுக்காக இந்த செயற்கைக்கோளில் 6 channel imager, 19 channel sounder, data relay transponder, satellite eddy search circuit transponder ஆகிய கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மற்றும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கத்தில் சென்னை மற்றும் தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் எதிர்பாராவிதமாக அதி கனமழை பெய்து பொதுமக்கள் அதிகளவு பாதிக்கப்பட்டனர். அப்போது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பில் சரியான தரவுகள் அரசுக்கு வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இந்நிலையில் தற்போது வானிலையை மேலும் துல்லியமாக கணிப்பதற்காக இன்சாட் 3DS செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்படுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.